சட்டமன்ற நடவடிக்கைகள் முழுவதுமாக நேரடி ஒளிபரப்பு செய்வதில் என்ன பிரச்சனை உள்ளது என்று சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. விவரங்களுடைய நேராமுடைய செய்தியாளர் மதன். மதன், இந்த வழக்குடைய விவரம் என்ன? தற்போது எதற்காக இந்த கேள்வியை நீதிமன்றம் முன்வைச்சிருக்கு?
தேவா, சட்டமன்ற நிகழ்வுகளை நேரடி ஒளிபரப்பு ஒளிபரப்பு செய்ய வேண்டும் என ஏற்கனவே மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் உள்ளிட்டோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பல ஆண்டுகளுக்கு முன்னதாக வழக்கு தொடர்ந்தார்கள். இந்த வழக்கு நிலுவையில் இருந்து வந்தது. இந்த வழக்கு தான் இன்று மீண்டும் தலைமை நீதிபதி அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது தற்போது விஜயகாந்த் மறைந்து மரணமடைந்த அந்த விவரம் தற்போது இன்று நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. அதே போல அவரது சட்டப்பூர்வமான பிரதிநிதி மூலமாக இந்த வழக்கை தொடர்ந்து நடத்திருப்பதாகவும் அவர் தரப்பில் ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டது. இந்த வழக்கு தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் தற்போது தமிழக சட்டமன்றத்தில் கேள்வி நேரம், கவன ஈர்ப்பு தீர்மானங்கள் மீதான அந்த விவாதங்கள், ஆளுநர் உரை, அப்புறம் பட்ஜெட் உரைகள், அமைச்சருடைய அந்த பதில் உரைகள் தற்போது நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட்டு வருவதாக ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டது. அதே போல சட்டமன்றத்தில் உறுப்பினருடைய அந்த பேச்சுக்கள் அவை குறிப்பிலிருந்து நீக்கப்படும் போது அவை நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட வாய்ப்புள்ளதால் அந்த சபை நடவடிக்கைகள் முழுமையாக நேரடி நேரடியாக ஒளிபரப்பு செய்ய வாய்ப்பு இல்லை என்ற ஒரு ஒரு விளக்கமும் இன்று தமிழக தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனை கேட்ட நீதிபதிகள் நாடாளுமன்றத்தில் அனைத்து நடவடிக்கைகளும் தற்போது நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது, அதே போல தமிழக சட்டமன்ற நடவடிக்கைகளை முழுவதுமாக நேரடி ஒளிபரப்பு செய்வதில் என்ன பிரச்சனை உள்ளது என்று கேள்வி எழுப்பினார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த விவகாரம் தொடர்பாக உரிய விளக்கம் அளிக்க தமிழக அரசுக்கு இன்று உத்தரவிட்ட சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கின் விசாரணையை மீண்டும் மார்ச் பதினொன்றாம் தேதிக்கு தள்ளி வைத்துள்ளது. தேவா.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி மதன்.